உலகில் மானுட கூட்டம் காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்து திரிந்த பொழுதுகளில் வாழ்வுக்கு இலக்கணம் வகுத்து அகவாழ்வு பிறவாழ்வு என்று பகுத்து வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் உலகில் பல இனத்தவர்கள் நாடோடிகளாக திரிந்த காலகட்டத்தில் தங்கள் வாழ்வில் நிலங்களை குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாடை என்று ஐவகை திரைநிலங்களாக வகுத்து வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் உலகிற்கு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பொதுமறையை தந்தவர்கள் தமிழர்கள் அந்நிய மொழி ஆக்கிரமிப்பால் தன் மொழியை சுதையை கொடுத்த பல மொழிகளுக்கு மத்தியில் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர்கள் தமிழர்கள் நாம் இருபத்தொழாம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு நாம் பயன்படுத்துறப்ப சமூக வலைதளங்கள்ல பூமரங்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஏன்னா ஒரு எண்பது வயசு தொண்ணூறு வயசுக்கு மேல இருக்கிறவங்க போன தலைமுறையை சேர்ந்தவங்க பிற்போக்குத்தனமான கருத்துக்களை ஒதுக்கிற போது அவங்களை பூமரங்கள் அப்படிங்கிறோம் ஒரு எண்பது வருஷம் இல்ல ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முடிவு வாழ்ந்தவங்க அவங்களே பிற்போக்குத்தனமான கருத்துக்களை கொண்டு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக வாழ்ந்த வள்ளுவன் முற்போக்கான சமத்துவத்தை போதிக்கக்கூடிய கருத்துக்களை வந்தான் என்றால் இந்த இனம் எப்படிப்பட்ட பாரிய இனம் உணரணும் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த இனம் தமிழங்கிற தேசிய இனம் ஆனா இந்த இனத்தோட அறிவு சமூக வரலாறு மட்டுமே குறைந்தபட்சம் இரண்டாயிரம் ஆண்டு ஆண்டுக்கு முன்பாக வள்ளுவன் சொல்றான் மானத்தை பத்தி வீரத்தை பத்தி கொடையை பத்தி ஒழுக்கத்தை பத்தி திறன்மனை நோக்க பேராண்மைன்னு எல்லா பேராண்மை மட்டும் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முடிச்சு அப்படிப்பட்ட இனத்தின் மக்கள் நாம் உலகத்துக்கு எல்லாவற்றையும் கட்டுத்தந்த இனத்தின் மக்கள் நாம் அந்த இனத்துக்கு யாரோ வெளியேந்து வந்து ஒரு பெயரை சுற்றாங்கன்னா இதை எப்படி ஏற்க முடியும் வடக்கிலிருந்து வந்தான் அவன் இந்தியன்னா இந்துன்னா பக்கத்துல இருந்துகிட்டு நம்மளை திராவிட அப்படின்ட்டான் அது ஒரு பத்து ஆண்டு முறை சொன்னாங்க மொழியால் தமிழர்கள் இனத்தால் திராவிடர்கள் நாங்க போட்டி அடி அடி அடிச்ச உடனே இல்லங்க திராவிடம் தேசியம் இல்ல மரவிடம் நாங்க இப்ப அடி தாங்க முடியாம திராவிடம் இனமே இல்லைங்க திராவிடம் இனமே இல்லை அது ஒரு கருத்தியல் இங்கு நல்ல மின்னல் விற்கப்படும் போல ஒவ்வொன்னா அழிச்சுட்டாங்க கடைசியில போடை உள்ள வச்சு கடையை சாத்தக்கூடிய நிலைமை வருங்காலத்தை உருவாகும் நீ போலியான பிம்பத்தை கட்டுற அதான் பிரச்சனை உங்களோட பங்களிப்புகளை வரலாற்று பாத்திரத்தை சொல்றதுல பிரச்சனை இல்லை ஆனால் ஆதி முதல் அந்த முறை எல்லாமே தான் அடக்கம் எல்லாமே அங்கிருந்து தொடக்கம்னு போலியான வரலாற்று திரைப்பை சொன்னால் பழைய வரலாற்றை தோண்டி எடுத்து பேச வேண்டி வரும் பேசினால் சேதாரமாக போதும் நீங்க தான் எங்களுக்கு தமிழ் என்கிற மொழிதான் உயிர் அந்த மொழியை அடிப்படையை கொண்டு நாங்கள் தமிழ் தேசியம் என்று கட்டி வர்றோம் ஜோசப் ஸ்டாலின் வந்து தேசிய இனம் என்று சொல்வதற்கு முன்பாக அவன் தேசம் என்று வரவேற்பதற்கு முன்பாக இங்கே தமிழ்நாடு என்று இந்த நாட்டுக்குள்ள தமிழர்கள் என்ற பொது உளவியல் உருவாக்கத்துக்குள்ள தமிழர்கள் வாழ்ந்து வந்தாங்க ஆனால் அந்த தமிழர்களை இன்றைக்கு ஏமாற்றக்கூடிய வரலாற்று வரலாற்று திரிபாதம் நடக்குது நீங்க திராவிடம் அப்படின்னா விளக்கம் சொல்றதுக்கு ஆள் இல்லை ஐயா சுபதியோன்னு சொல்றாங்க ஐயா வீரமணி சொல்றாங்க அந்த பக்கம் குளத்துணி சொல்றாங்க ஐயா ஸ்டாலின் இதை விட வித்தியாசமா சொல்றாரு அப்ப பட்டிமன்றமே எடுத்தலாம் எது திராவிடம் அப்படின்னு பட்டிமன்றமே எடுத்தலாம் அப்ப இந்த திருவிழாத்தை கொண்டு இவ்வளவு நாட்களாக தமிழர்களை ஏமாற்றி வந்தார்கள் அதை உடைப்பதற்கான ஒரு வரலாற்று ஆவணமாக இந்த புத்தகத்தை அண்ணன் பாலமுடி அம்மன் படைச்சிருக்காங்க ஒரு ஆகப்பெரும் கருத்து புத்தகமாக இந்த புத்தகம் படைக்கப்பட்டிருக்கு இன்னைக்கு தமிழ் தேசியம் என்று சுமந்து வர்றப்ப பல பேருக்கு பிரச்சனையா இருக்கு தமிழ்நாட்டில் தமிழர்கள் தமிழ பிரச்சனையா இருக்கு அன்னையில விடுதலை இரண்டாம் பாகம் படம் வந்துச்சு அந்த படத்தை பல காட்சிகள் பல காட்சிகள் வர்றப்ப அவ்வளவு உணர்ச்சி கொஞ்சலிப்பா இருந்துச்சு படத்தோட இறுதி காட்சி வரும் இறுதி காட்சியில வந்து சூரியோட பின்னணி குரலில் வரும் அதுல ஒரு வசனம் அவன் அவனோட அவனோட கதையெல்லாம் நமக்கு வரலாறா இருக்குது ஆனா நம்மளோட வரலாறு கதையா கூட இல்லை இந்த சோறு ஊட்டி பிள்ளைகளுக்கு வளர்க்குறப்ப நம்ம வரலாற்ற கதையாவது சொல்லி வள அப்படின்னு சொல்றப்ப எந்த தமிழனும் கண்ணீர் வடிக்காம அழுகாம கடக்கவே முடியாது அவ்வளவு வழியா இருக்கு அடைந்தா திராவிட நாடு அடையாமத்தா சுடுகாடுனாங்க யாரும் சுடுகாட்டுக்கு போல கோட்டைக்கு தான் போனாங்க ஆனா உண்மையிலே தன் நாடு அடையணும் என்று போராடிய நமது மாதிரி தெய்வங்கள் நமது தலைவர் பிரபாகரன் இந்த நிலத்துல எவ்வாறு காட்சிப்படுத்தப்பட்டிருக்காங்க அண்ணன் தமிழரசன் வந்து எண்பத்தேழுலயே வந்து பொறியியல் படிச்சுட்டார் எண்பத்தேழுலயே அவர் நினைச்சிருந்தால் நல்ல செல்வ வளமிக்க வாழ்க்கை வாழ்ந்திருக்க முடியும் ஆனால் வாழ்வை அர்த்தித்து வாழ்ந்தவர் அண்ணன் தமிழரசன் கொல்லப்பட்டிருக்கலாம் எங்கள் ஐயா கலியவர் மறைச்சப்பட்டிருக்கலாம் மாதோசியும் அரைமணி அடிகளாரும் நாமல சோமசுந்தர பாரியாரும் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கலாம் அவர்கள் வீழ்த்தப்பட்டிருக்கலாம் சமகாலத்தில் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகாக வந்த பிள்ளைகள் நாங்கள் ஒருபோதும் விடமாட்டோம் எழுவோம் நாங்க மாதோசிய பார்த்தோம் நாங்க கியா சொன்னாங்க பார்த்தோம் சமகாலத்துக்கு கூடிய இந்த பிள்ளைகளை பிரபாகன் பிள்ளைகளை இப்பதான் பாக்குறீங்க நீங்க கண்டிச்சு போராட்டம் பண்ணுங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க இனி காலம் வந்து உங்களை கதற விடும் இது கதற போகிற காலம் அதனால தமிழ் தேசியம் மாபெரும் கருத்திலை சுமந்து அந்த புத்தகம் ஒரு ஆவணம் பொங்கல் வருது புத்தாண்டு வந்திருக்கு எல்லாரும் பரிசு கொடுக்குறாங்க அந்த பரிசாக இந்த புத்தகத்தை வாங்கி உங்க நண்பர்கள்ட்ட உறவுகள்கிட்ட கொடுங்க கருத்தை கொண்டு போய் சேருங்க நம்மளை ஊடகங்கள் காட்டாது காட்சிப்படுத்தாது தமிழன்னா அது இருக்கடிப்பு செய்யும் நாம் ஊடகமாக மாறுவோம் கண் முன்னே இன அழிப்பை கண்ட நாம் எழணும் வெறி கொண்டு எழணும் இனப்பற்றில்லாத இன வெறி கொண்டு எழணும் அதற்கான ஒரு ஆவணமாக கருத்து பட்டகமாக வந்திருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை அண்ணன் பாலமுடியன் வந்து ரொம்ப அற்புதமாக தொகுத்திருக்காங்க எல்லாரும் வாங்கி படிக்கணும் பரப்பணும் நன்றி வணக்கம் இடும்பாவனம் கார்த்திகை அவர்களுக்கு நன்றியினை கொள்கிறோம் எல்லோரும் முள்ளி வாய்க்கால் முற்றுப்புள்ளி என நினைத்து கொண்டிருந்த சூழலில் அது புதிய திசையிலான புதியது ஒரு தொடக்கம் என்பது போல் தமிழ்நாட்டு மக்கள் வெவ்வேறு போராட்ட களங்கள் வழியே எழுந்தனர் தமிழ்நாட்டு கனிம வள கொள்ளைகளை கொள்ளைகளை எதிர்த்து ஆங்காங்கு நடந்த தன்னெழுச்சி போராட்டங்கள் கூடங்குளம் அணு எழு உலை எதிர்ப்பு போராட்டம் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்து காவிரி படுகையில் நடந்த போராட்டங்கள் ஸ்டெர்லைட் போன்ற நச்சு ஆலைகளை எதிர்த்து நடந்த போராட்டங்கள் என தமிழ் மக்கள் கட்சிகளை கடந்து நடத்திய போராட்டங்கள் இதன் வெளிப்பாடு என தமிழ் தேசிய அரசியலின் போராட்ட வடிவங்கள் குறித்து ஆர் சதியை முறியடிக்கும் தமிழ் தேசிய அரசியல் என்ற தலைப்பில் இவர் எழுதியுள்ள கட்டுரை ஒன்று இந்த நூல் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது தமிழ் தேசியம் குறித்தும் தமிழ்நாட்டில் வெளிமாநிலத்தவர் ஆதிக்கம் குறித்தும் இவர் எழுதிய கட்டுரைகள் பல்வேறு இதழ்களில் வெளிவந்துள்ளன தமிழ் தேசிய பேரியக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் தமிழ் க பாரதி அவர்களை வாழ்த்துறை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம் அனைவருக்கும் வணக்கம் ஒரு இனம் தன்னுடைய வரலாற்று வழி தியாகத்திலே வாழ முடியாமல் அழித்தொழிக்கப்படுவதுதான் இனப்படுகொலை என்று